ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இட்லி அரிசி ஒரு கப், பச்சரிசி கால் கப், துவரம்பருப்பு கால் கப், கடலைப்பருப்பு கால் கப், பாசிப்பருப்பு கால் கப், நெக்ஸ்ட்டு உளுந்தம்பருப்பு கால் கப், வெந்தயம் ஒரு டீஸ்பூன். வெந்தயம் வந்து ரொம்ப போட்டக்கூடாது, ஏன்னா கசப்பாக இருக்கும். சீரகம் கால் டீஸ்பூன், சோம்பு கால் டீஸ்பூன், வரமிளகா காரத்துக்கேற்ப போட்டுக்குங்க. இஞ்சி சிறிதளவு, பூண்டு ரெண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், முருங்கைக்கீரை, உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இட்லி அரிசி, பச்சரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நாலு மணி நேரம் கழித்து அதை மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதில் சீரகம், சோம்பு, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, மிளகாய், முருங்கைக்கீரை இதெல்லாம் தனியாக அரைச்சிக்குங்க. தனியாக அரைச்சி அந்த அரைச்ச மாவு கூட உப்பு, வெங்காயம், நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் அப்படின்னா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்ந்துக்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சிலர் முருங்கைக்கீரையை வந்து அப்படியே போடுவாங்க, அரைக்காமல் அப்படியே போடுவாங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப அந்த முருங்கைக்கீரையை எடுத்துட்டு சாப்பிட்டுக்குவாங்க. சிலருக்கு வந்து முருங்கைக்கீரை பிடிக்காது, சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் மாவு கூட நல்லா அரைச்சி போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கலர் கலர் மட்டும்தான் தெரியும், கீரை எதுவுமே தெரியாது, ஹெல்த்தியாகவும் இருக்கும் இது. அதே மாதிரி ஒரு கப் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த டம்ளரில் டம்ளர்லையோ இல்லை வந்து ஒரு எதில் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப்பு தான். நீங்கள் எடுக்கிற இதில் ஒரு கப், கால் கப் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகாவுமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு அஞ்சு அந்த மாதிரி போட்டுக்கோங்க.